உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரக நிலைகள். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி, மீனத்தில் சுக்கிரன், மேசத்தில் சூரியன் புதன், ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் மாற்றமாகிறார்கள். முதலில் மேசம். ஐந்துக்குரிய சூரியன் வலுப்பெற்றிருக்கின்றார். புதன் அவரோடு இணைந்து யோகம் தருகிறார். செய்தொழிலில் நேர்த்தி இருக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதைவிட முக்கியமாக 12ஆம் இடத்தில் இருந்த ராகு லாபஸ்தானத்துக்கு மாறுகின்றார். இதுவரை இருந்த தொல்லைகள் நீங்கும். சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருப்பதால் சுகங்கள் உண்டு, தொழிலில் லாபம் வரும், ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. குரு பகவான் 2ஆம் இடத்திலிருந்து தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனையால் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு கௌரவம் கூடும். ராசிநாதன் நீசமடைந்து சனியை பார்ப்பது நல்ல அமைப்பல்ல. எதையும் நிதானத்தோடு செய்ய வேண்டும். முன்கோபம், டென்ஷன் அதிகரிக்கும். வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். குழந்தைகள் விஷயத்தில் இதுவரை இல்லாத கவலை வரும். சகோதரர்களால் சிக்கல்கள் வரலாம். பங்குதாரர்களால் பிரச்சனைகள் வரலாம். கை கால் வலிகள், கண்ணெரிச்சல் போன்ற உஷ்ண வியாதிகள் ஏற்படும். வீண் வம்புகள் சேரும் படியாக நடந்து கொள்ளும் வாய்ப்புகள் உண்டு. 26/4/2025 முதல் 28/4/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: முருகனையும் ஆஞ்சநேயரையும் வழிபடுங்கள். அடுத்தது ரிஷபம். ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்க பொருளாதார முன்னேற்றம் உண்டு. ராகு தொழில் ராசியான 10ஆம் ராசிக்கு மாறுகின்றார். புதனும் மேச ராசிக்கு மாறுவதால் எதிலும் அதிக கவனம் அவசியம். ராசியில் உள்ள குருவும் 11ஆம் இடத்தில் உள்ள சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் தாமதமானாலும் வெற்றி கிடைக்கும். புதிய முயற்சிகள் கைகூடும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் நல்ல முன்னேற்றத்தை தரும். ராசிக்கு 12இல் வரும் புதன் பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தும். தொழில்நுட்பத்துறை, பத்திரிகை தொழில், ஆடிட்டர் முதலியவற்றில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். 12இல் வரும் புதனால் எதிர்பாராத செலவுகள் நடக்கும். எச்சரிக்கை உணர்வுடன் இருந்தால் காரியங்கள் சிக்கலின்றி நடைபெறும். சனியும் ராகுவும் தொழில் ஸ்தானத்தில் இணைவதால் ராகுவை சனி கடக்கும் வரை எதிலும் முதலீடுகள் கூடாது. இப்பொழுது இருக்கக்கூடிய அமைப்பே அப்படியே காப்பாற்ற வேண்டும். தேவையற்ற அலைச்சலும் பயணங்களும் உண்டு. உடல் உபாதைகள், வலிகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. 28/4/2025 முதல் 30/4/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: விநாயகரை வணங்குங்கள். உங்களது விக்னங்கள் தீரும். அடுத்தது மிதுனம்.
இதுவரை 10ஆம் இடத்திலிருந்து ராசிநாதன் புதன் 11ஆம் இடத்துக்கு வந்து சூரியனோடு சேர்ந்து யோகம் செய்கின்றார். இது அற்புதமான நிலை. எதையும் நுட்பமாக செய்து வெற்றி பெறும் வாய்ப்பினை தரும். 10ஆம் இடத்திலிருந்த ராகு பாகிஸ்தானத்துக்கு இடம் மாறுவதும் சிறந்த அமைப்பு. சுகஸ்தானத்திலிருந்த கேது உபஜயஸ்தானமான 3ஆம் இடத்துக்கு வருவது சிறப்பான பலனை தரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்போருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். 2ஆம் இடத்தில் செவ்வாய் நீசம். வாக்குஸ்தானம் பலவீனம் பெற்றிருப்பதால் யாரிடமும் வீண் வாதம் செய்ய வேண்டாம். உங்கள் பேச்சே உங்களுக்கு எதிரியாகிவிடும். சகோதர உறவுகள் கெடும். சின்ன சின்ன சர்க்கல்கள் உண்டு. குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதாலும் நீசத்தில் இருப்பதாலும் சனியை பார்ப்பதாலும் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் அதிகரிக்கும். இடம் பூமி விற்பதில் சிக்கல் உண்டு. 30/4/2025 முதல் 3/5/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. அடுத்தது கடகம். ராசிக்கு திரிகோணாதிபதி செவ்வாய் ராசியில் நீசம் அடைந்திருக்கிறார். பலம் என்று பார்த்தால் தன குடும்பாதிபதி சூரியன் தசம கேந்திரத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். பொருளாதார வசதிகள் அதிகரிக்கும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். கடன்கள் குறையும். புதனும் சேர்ந்திருப்பதால் தகவல் தொழில்நுட்பத்துறை, பத்திரிகை துறை, கணிதம் சம்பந்தப்பட்ட துறை போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. சுகாதிபதி சுக்கிரன் 9ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதும் அற்புதமான பலன்களை செய்யும். பொதுவாகவே கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பல திருப்பு முனைகளை அளிக்கும். இதுவரை 3ஆம் இடத்திலிருந்த கேது 2ஆம் இடத்துக்கு வந்திருப்பதும், அஷ்டமச்சனியோடு ராகு பகவான் சேர்ந்திருப்பதும், செவ்வாய் சனி ராகுவை பார்ப்பதும் எதையும் கவனத்தோடும் பொறுப்போடும் அவசரப்படாமல் அணுக வேண்டும் என்பதை குறிக்கிறது. கண்ணாடி பாத்திரத்தை கையில் வைத்து கொண்டு நடப்பது போல ஜாக்கிரதையாக நீங்கள் நடக்க வேண்டும். வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும். சரியான ஆலோசனைகளை பெற வேண்டும். பரிகாரம்: மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்கள். அடுத்தது சிம்மம். சிம்மராசியை பொறுத்தவரை கிரகநிலை ஏமாற்றத்திற்காக பொறுத்திருக்க வேண்டும். தொழில் ஸ்தானாதிபதி 8இல் உச்சம் பெற்றிருப்பது பெரிய சிரமத்தை தராது. ஓரளவு உடலும் உள்ளமும் மகிழ்ச்சியாக இருக்க உதவி புரியும். ராசிக்குரிய சூரியன் 9இல் உச்சம் பெற்றிருக்கிறார். மற்ற ராசி நேயர்களுக்கு சற்று சிரமத்தை தரும் சூரியன் சொந்த ராசியான சிம்ம ராசிக்காரர்களுக்கு அனுகூலமாகவே நடந்து கொள்வார். 2ஆம் இடம் காலியாக இருப்பதாலும் குருவின் பார்வை அழுத்தமாக தன குடும்ப ராசி மற்றும் சுகராசியில் படிவதாலும் பிரச்சனைகள் வந்தாலும் தீர்ந்துவிடும் என்பதை காட்டுகிறது. ஏதோ ஒரு வகை உதவி உங்களுக்கு தொல்லை தொல்லைகளிலிருந்து மீள உதவி செய்யும். இரண்டாம் இடத்து கேது ராசியில் வந்து உட்கார்ந்திருப்பதாலும் சப்தமஸ்தானத்தில் சனி ராகு இணைந்து ராசியை பார்ப்பதும் 12ஆம் இடத்தில் சுகாதிபதி நீச்சம் அடைந்திருப்பதும் குழப்பமான மனநிலையையும் முடிவெடுப்பதில் ஏற்படும் தாமதத்தையும் காட்டுகின்றது. சில விஷயங்களை அனுபவ முதலீடுகளாக கருதி பொறுமையாக இருந்தால் காரியங்கள் சிதறாது, கஷ்டங்கள் சேராது. பரிகாரம்: குலதெய்வ வழிபாட்டை மறக்க வேண்டாம். அடுத்தது கன்னி. ராசியில் அமர்ந்திருந்த கேது நகர்ந்து விட்டதும் ராசிக்கு முழுமையான தடையில்லாத குரு பார்வை கிடைப்பதும் நல்ல அமைப்பு. அதோடு 6ஆம் இடம் ராகுவின் பயிற்சியால் வலுப்பெற்றிருக்கிறது. வேலைவாய்ப்பு, தொழில், வணிகம் முதலியவற்றில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புண்டு. குரு சுக்கிர பரிவர்த்தனையால் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனம் வாங்குவதில் கவனம் செலுத்துவீர்கள். 11ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால் வீடு மனை வாங்குவதில் உள்ள சிக்கல் தீரும். அவர் நீசமாக இருப்பதால் கவனத்தோடு கையாள வேண்டும். அஷ்டமத்தில் சூரியனும் புதனும் இணைகிறார்கள். 12க்குரிய சூரியன் 8இல் மறைவதால் மறைமுகமாக யோகம் செய்யும் என்றாலும் அஷ்டமத்துக்குரிய சில கஷ்டங்களும் வராமல் இருக்காது என்பதால் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். குறிப்பாக உடல்நிலையில் கவனம் தேவை. அதிகப்படியான பிரயாணங்கள், அதனால் ஏற்படும் உடல் அசதிகள் இருக்கும். எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். சந்திராஷ்டமம் 27/4/2025 காலை 3:29 மணி முதல் 29/4/2025 காலை 2:42 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: சனிக்கிழமை அன்று பெருமாள் கோயிலுக்கு செல்லுங்கள். அனுமன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அடுத்தது துலாம். ராசிநாதன் பலம் பெறுவதால் நன்மைகள் ஏற்படாவிட்டாலும் தீமைகள் குறையும். அந்த விதத்தில் சுக்கிரன் 6ஆம் இடத்தில் பலம் பெற்றிருக்கிறார். ராசிநாதன் ராசியை கைவிட மாட்டார் என்கின்ற அடிப்படையில் இந்த அமைப்பு நல்ல அமைப்பு. புதன் சூரியனோடு இணைந்து ராசியை பார்ப்பதால் நன்மைகள் பெருகும். கூர்மையுடன் காரியங்களை செய்து வெற்றி பெற வாய்ப்பு அமையும். குரு 12ஆம் ராசியை பார்ப்பதால் விரயங்கள் கட்டுப்படுத்தப்படும். அதோடு உங்கள் தன குடும்ப ராசியையும் பார்ப்பதால் பொருளாதார சிரமங்கள் குறைந்து தன விரைவு ஏற்படும், தன்னிறைவு ஏற்படும். சனி செவ்வாய் பார்வையால் தொழில் மாற்றம் ஏற்படலாம். கல்வி வேலை சம்பந்தமாக அயல்நாடு செல்லும் வாய்ப்புண்டு. சனி செவ்வாய் ராகு பார்வை சுபம் செய்யாது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிகுந்த எச்சரிக்கை தேவை. 7இல் சூரியன் உச்சமடைந்திருப்பதால் அலைச்சல் ஏற்படும். அதனால் ஏற்படும் உடல்நலக்குறைவு மனதில் அழுத்தத்தை ஏற்படுத்தும்.
கண்களை கவனித்துக் கொள்வது நல்லது. 8ஆம் இடத்து குரு தேவையில்லாத செலவுகளை வைத்துக் கொண்டே இருப்பார். சுப செலவுகளாக இருந்தாலும் கவனித்து செய்ய வேண்டும். சந்திராசிரமம் 29/4/2025 காலை 2:43 மணி முதல் 1/5/2025 பிற்பகல் 3:03 மணி வரை சந்திராசிரமம் உண்டு. சந்திராசிரம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை சென்று வழிபாடு செய்யுங்கள். அடுத்தது விருச்சிகம். ராசிக்கு பெரிய பலம் என்று எடுத்துக்கொண்டால் குருவினுடைய பார்வை ராசியில் விழுவதுதான். 11ஆம் இடத்தில் கேது இருந்தார். குரு பார்வையில் ஏற்படுத்திய தடை விலகி இப்போது லாபஸ்தானம் பலம் பெறுகிறது. தொழில் வணிக இடையூறுகள் அகலும். ராசிநாதன் நீசமடைந்திருந்தாலும் பாகிஸ்தானம் என்கின்ற ஸ்தான பலம் உண்டு. அதோடு 6ஆம் இடத்திற்கு அதிபதி என்றதால் மறைமுக பலன்கள் உண்டு. புதிய முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். 5ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சமடைந்திருப்பதும் ஏழுக்குரிய குருவோடு பரிவர்த்தனையில் இருப்பதும் கணவன் மனைவி உறவுகளை நன்றாக வைத்திருக்கும். கலைஞர்களுக்கு ஏற்றம் உண்டு. சந்திராஷ்டமம் 1/5/2025 காலை 3:04 மணி முதல் 3/5/2025 காலை 6:24 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: பெருமாளையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபடுங்கள். அடுத்தது தனுசு. ஆறில் மறைந்திருந்த ராசிநாதன் குரு விரைவில் மிதுன ராசிக்கு மாறுவதால் சிரமங்கள் படிப்படியாக குறையும். இப்பொழுதே குருவின் பார்வை உங்கள் ராசியில் படுகிறது. குறிப்பாக மூல நட்சத்திர அன்பர்களுக்கு சிரமங்கள் வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். 3ஆம் இடத்தில் ராகு வந்து சேர்வதால் தேக்க நிலை குறையும். குறிப்பாக தாயின் உடல் நிலையில் சற்று முன்னேற்றம் தெரியும். உடல் உபாதைகள் குறைய ஆரம்பிக்கும். சிலருக்கு உத்தியோக மாற்றம், இடமாற்றம் உண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நீங்கும். வேலையை விட்டுவிட்டு தொழில் செய்யலாமா என்கின்ற சிந்தனை தோன்றும். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை சில நன்மைகளை செய்தாலும் தடைகளையும் மனக்குழப்பத்தையும் ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுகளில் திடீர் தகராறுகள் ஏற்பட்டு சரியாகும். நண்பர்களிடமும் மனஸ்தாபம் ஏற்படும். சகோதர உறவுகள் மன அழுத்தத்தை தரலாம். எதிர்பார்த்தது நடக்காத ஏமாற்றம் இருக்கும். சுபவிரயங்கள் அதிகரிக்கும். யோசிக்காமல் செய்யும் செயல்களால் தொந்தரவுகள் வரும். பரிகாரம்: சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். அடுத்தது மகரம். ராசிக்கு 3இலிருந்து ராகு தனக்குடும்பஸ்தானத்துக்கு வருகின்றார். மகர ராசிக்கு ஆறுதல் என்ன என்று சொன்னால், இயற்கை சுபரான குருவின் பார்வை ராசிக்கு கிடைப்பதும் கிட்டத்தட்ட ஏழரை சனி உபயஸ்தானத்தை நோக்கி நகர்வதும் தான். இது நல்ல மாற்றங்களை தரும். பொருளாதார பற்றாக்குறை அகலும். சுபகாரியத்தை முன்னின்று நடத்துவீர்கள்.
குடும்பத்தில் பிரச்சனைகள் அகன்று அமைதி நிலவும். இதனால் செயல்திறன் கூடும். குழப்பமான சிந்தனையிலிருந்து நல்ல முடிவுக்கு வருவீர்கள். தொழில் முன்னேற்றம் உண்டு. ராகு குடும்பஸ்தானத்தில் வந்து அமர்வதாலும் சப்தமஸ்தானத்தில் பகை பெற்று கேது அமர்வதாலும் தேவையற்ற வம்பு வழக்குகள் வந்து சேரும். அதுவும் செவ்வாயின் பார்வை உங்கள் குடும்ப ராசியில் விழுவதால் அவசரப்பட்டு பேசி அவஸ்தைப்பட வேண்டாம். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். சில நேரங்களில் என்ன முயற்சி செய்தும் இது நடக்கவில்லையே என்ற விரக்தி தோன்றும். மனதை தளரவிட வேண்டாம். பரிகாரம்: ஈஸ்வரன் சன்னதிக்கு சென்று விளக்கேற்றுங்கள். அடுத்தது கும்பம். ராசியில் ராகு வந்து அமர்கிறார். இரண்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன் உங்கள் நல்வாழ்வை இனிமையாக்குவார். பொருளாதார பற்றாக்குறை அகலும். குடும்ப வாழ்வில் சந்தோஷம் நிலவும். கலைஞர்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். மூன்றாம் இடத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் அரசாங்க ஆதரவு உண்டு. ஆத்ம பலம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் பிறக்கும். ஆறாம் இடத்து செவ்வாய் துணிச்சலான முடிவுகளை எடுக்க வைப்பார். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். புதிய வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஜென்மராகு ஏழில் கேது என்பதால் குடும்பத்தில் வாக்குவாதங்கள் வளர்ந்து அமைதியை கெடுக்கக்கூடாது. மூன்றாம் இடத்துக்கு நகர்வதால் புதன் சில காரியங்களை அவசரப்பட்டு செய்துவிட்டு அவ்வப்பொழுது புத்தி கெட்டத்தனமாக செய்துவிட்டேனே என்று நினைக்கும்படியான நிலை உண்டு என்பதால் எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி நம்பிக்கை அதிகரிக்க வேண்டும். சந்தேகம் கூடாது. ஏழில் கேது தேவையற்ற சந்தேகங்களை கிளப்பிவிடும். பரிகாரம்: பகவான் நரசிம்மரை மாலை பிரதோஷ காலத்தில் வழிபடுங்கள். மனப்பக்குவம் ஏற்படும். அடுத்தது மீனம். ராசிநாதன் விரைவில் நான்காம் இடத்திற்கு நகர இருக்கின்றார். ஜென்மராகு விலகிவிட்டது. ராசியில் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் அமர்ந்து நன்மை செய்கிறார். குருவின் பார்வை லாபஸ்தானத்தில் விழுவதால் தொழிலில் லாபம் கிடைக்கும். வேலை உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டு. சப்தமஸ்தானம் குருவின் பார்வையில் இருப்பதாலும் அங்கு கேது விலகிவிட்டதாலும் கணவன் மனைவி உறவுகள் கருத்து வேறுபாடுகள் மறைந்து புதிய மகிழ்ச்சி பிறக்க வாய்ப்புண்டு. பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். 12இல் சனி ராகு இருப்பதாலும் செவ்வாயின் பார்வை விழுவதாலும் வாகனங்களில் செல்லும் பொழுது மிகுந்த கவனம் தேவை. இரவு பயணத்தை தவிர்க்க வேண்டும். தேவையற்ற அலைச்சல்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியம் சீராக வைத்துக் கொள்ள வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமை அனுமன் ஆலயத்திற்கு சென்று வணங்கி வாருங்கள். உங்களது துன்பங்கள் குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.